பேங்குக்கு வந்துவிட்டாள் பைரவி. மற்ற வேலைகள் மாலை 4 மணி வரை மூச்சுவிட நேரமில்லாமல் இருந்தது. பயண ஏற்பாடுகள், ரிலீவிங் ஆர்டர் வாங்குவது என மூச்சு முட்டியது. எதை பற்றியும் யோசிக்க நேரமில்லாமல் போனது. யாரும் பேசவில்லை. பைரவி எதுவும் கேட்கவில்லை. வெளியில் சாப்பிட்டு வந்ததால் உணவு தேவையில்லை. செந்தில் அருகில் வந்தான். அம்மா சொல்லு. நிஷா இன்னைக்கு ரிப்போர்ட் பண்ண போனா அவளுக்கு அந்த வேலை உறுதியாயிடும். ஆனால் ஒரு வாரத்திலேயே ஜாயின் பண்ணணும். ஆனால் அவளுக்கு வேலை இங்கே இல்லை, பெங்களூரில் ஒரு வருஷம் கண்டிப்பாக இருக்கணுமாம். அப்புறம்தான் சென்னைக்கு மாற்றலாகி வர முடியுமாம். அப்படியாப்பா? இல்லைம்மா, என்ன செய்யறதுன்னே தெரியலை. எனக்கு பெங்களூரில் வேலை எதுவும் இல்லை, நான் போக முடியாது. குழந்தைய விட்டுட்டு அவளும் இருக்க முடியாது. என் மாமியார் பெங்களூருக்கு போய் இருக்கவும் சுத்தமாக வாய்ப்பில்லை. பைரவி பதிலே பேசவில்லை. என்னம்மா நான் பேசிட்டே இருக்கேன், இதுக்கு ஒரு நல்ல தீர்வை நீ சொல்ல மாட்டியா? படக்கென திரும்பினாள் பைரவி. உன் குடும்ப பிரச்சனைக்கு நான் எதுக்கு தீர்வு சொல்லணும்? இங்கு நான் யாரு? என் பணி எல்லாமே முடிஞ்சாச்சு. உனக்கு நான் கருத்து சொல்ல வேண்டிய அவசியமே இப்போ இல்லை. அதை நீ முடிவு செய். இதை பாரு செந்தில், பேங்க்ல நான் ரிலீவ் ஆயாச்சு. அங்கே மட்டுமில்ல, இங்கேயும் தான். நான் செஞ்சதெல்லாம் மறந்தாச்சு. அவங்க அம்மாவும் மகளும் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. என் கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த நீ இப்போ கேட்டுட்டு இருக்கிற. வீடு எனக்கு புலம்பலா, வேர்த்தமும் இல்லை. இனி அடிவாங்க உடம்புலையும் மனசுலையும் இடமில்லை. ஒரு தாயாக இருந்து 3 பேத்துக்கும் என் கடமையை நிறைவேற்றி 3 பேத்தையும் கை சேர்த்து விட்டுட்டேன். எதையுமே நான் பாதியில் விட்டுட்டு ஓடலை. அதான் இப்போ போறியே, இப்போ போகாமல் கடைசி வரைக்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் கட்டிட்டு ஆட சொல்றியா? ஏண்டா உங்கள் எல்லாருக்காகவும் இத்தனை நாள் வாழ்ந்தனா எனக்காக ஒரு நாள் கூட வாழ வேண்டாமா? கடவுள் என்ன படைச்சது உங்களுக்காக வாடா? வேண்டாம் செந்தில், போதும். வீட்டில் யார் இருப்பது, யார் வெளியே போவது, சமையல் சாப்பாடு என எதிலும் தலையிடவில்லை. கையில் ஒரு பெட்டி, ஒரு பேக் மட்டுமே. இந்த குடும்பத்தில் பைரவியின் பங்கு முடிந்துவிட்டது. ஒவ்வொரு மனிதனுக்கும் உயிராக இருந்த இடத்தில் கூட எங்காவது ஒரு சமயத்தில் பிடிப்பு முற்றிலும் விடுபட்டு போகும். போதும் இந்த பந்தங்கள் என மனசு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். அப்ப மும்பை போறது உறுதிதானே? ஆமாமா, அது கட்டாயம். நீ VRS வாங்கினா உன்னை யாருமே கட்டாயப்படுத்த முடியாதுல்ல. ஆனா வாங்கறதுக்கு தான் நான் நினைக்கலையே. பைரவி அடுத்த கட்ட பயணத்துக்கு தயாராகிவிட்டாள். நீ எங்களுக்கு ஒத்துழைக்கனா அவ எப்படி வேலைக்கு போவா? கமான் செந்தில், பேபி சிட்டர்ஸ் இருக்காங்க, டே கேர் இருக்கு, அங்க பாத்துக்கோ, பாய். மும்பை விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்க பைரவி வெளியே வர கல்யாணராமன் காத்திருந்தார். வா பைரவி, welcome welcome. KR, நீ அழைச்சிட்ட தொப்பையெல்லாம் காணாம போயிடுச்சே. ஆனா அழகா 5 வயசு குறைஞ்சு எனக்கு தம்பி மாதிரி இருக்க. ஏய், கூச்சமா இருக்கு பைரவி, நீயும் அதே வசீகரத்தோட அழகா தான் இருக்க. இப்போ வீட்டுக்கு போக நேரம் இருக்காது, வெளியில போய் டிஃபன் சாப்பிட்டு பேங்க்குக்கு போயிடலாம். நீ ரிப்போர்ட் பண்ணி அரை நாள் வேலையை மட்டும் பார்த்தா போதும், மித்ததெல்லாம் நாளைக்கு தான். இருவரும் டிஃபன் சாப்பிட்டு விட்டு KR காரை ஓட்ட, பைரவி நிறைய பேசணும். குடும்பத்தை விட்டு பிரித்து உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கு வருத்தமாக இருக்கா? முதல்ல வருத்தம் கோபம் எல்லாம் இருந்தது KR, ஆனால் இப்போதான் சந்தோஷமா இருக்கு. எனக்கு நீ விடுதலை வாங்கி கொடுத்துருக்க KR. என்ன சொல்கிற? இல்லை, வீட்டுக்கு போனதும் எல்லாம் விவரமாக பேசிடலாம். வங்கிக்கு வந்தார்கள், வேலையை பார்த்தார்கள்.
பிரியா விடு, மற்ற சங்கதிகளை கல்யாணராமன் பார்த்துப்பார் பைரவி என மேலதிகாரி கூற எல்லாத்தையும் முடித்துவிட்டு ஆரம்ப வேலைகளை பார்க்க தயாராகிவிட்டாள். இன்னைக்கு கிளம்பலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். மாலை 3 மணிக்கு இருவரும் புறப்பட்டு காரில் 40 நிமிடங்கள் பயணித்து வீட்டை அடைந்தார்கள். அவனது வீட்டை திறந்தார் கல்யாணராமன். என்ன இல்லை அங்கே? ஒரு குடித்தனத்துக்கு தேவையான சகலமும் இருந்தது. அவரது ஏற்பாடுதான். பிரமித்து போனாள் பைரவி. எதுவுமே வாங்க வேண்டாம், அந்த அளவுக்கு தெளிவான ஏற்பாடுகள். இப்ப என் வீட்டுக்கு வா பைரவி. அவள் வர கல்யாணராமன் ஆர்த்தி எடுத்து சுற்றி, என்ன கேயார் இது? நீ என் மகாராணி, என் வீட்டில் முதல் முதலா வர வலது காலை எடுத்து வைத்து வா. வலது காலை எடுத்து வைத்து உள்ளே போனாள் பைரவி. டேபிளில் நாதஸ்வரம் ஒலித்தது. முதலில் welcome drink என ரோஸ் மில்க் கொடுத்தார். உள்ளே வா, பூஜை அறை, சமையல் கட்டு என அழைத்து வந்து காட்டினார். பெட்ரூமுக்குள் பைரவி காலை வைக்க சுவர் முழுக்க ஆக்கிரமித்திருந்த இளமையான பைரவி. 30 வருடங்களுக்கு முன்பு அவர் வரைந்து அவள் ரசித்த அந்த படம் சுவர் முழுக்க ஆக்கிரமித்திருந்தது. கேஆர், என்ன இது? என்னோட வாழ்க்கை, என் காதல் கொஞ்சமும் மங்காம அப்படியே இருக்கு பைரவி. தினமும் உன் முகத்துல தான் முழிக்கிறேன், நிறைய பேசுகிறேன். ராத்திரி உன் முகத்தை பார்த்து விட்டு தான் கண்களை மூடுறேன். சுருக்கமாக சொன்னா சாரி டு சே, உன் கூட தான் நான் குடித்தனம் நடித்துக்கிட்டு இருக்கேன். இப்பதான் தனி மனுஷன் இல்லை. என் பைரவி எப்பவும் என் கூட தான் இருக்கா. இப்படியே வாயேன். அவர் நடக்க பிரமிப்பின் உச்சிக்கே போன பைரவி அவரை பின்தொடர வேறொரு அறையில் வார்ட்ரோப், விலை உயர்ந்த 100க்கும் மேற்பட்ட சீலைகள், சுடிதார்கள், நைட்டி, லேடிஸ் செருப்புகள், ஹேண்ட்பேக், மேக்கப் சாதனங்கள். வருஷ வருஷம் பண்டிகைக்கு உனக்கு துணி எடுத்துருவேன். அதற்கு மேய்ச்சா எல்லா பொருட்களுமே வாங்கிடுவேன். 30 வருஷமா சேர்த்த பொருட்கள் பைரவி, இதையெல்லாம் உன்னோடது தான். சகலமும் தொட்டு பார்த்தாள். என்னை பொறுத்த வரைக்கும் நீ என் கூடத்தான் இருக்க. இங்கே வா என பீரோ திறந்து நகைகளை எடுத்தார். வருஷத்துக்கு 5 சவரன் சீட்டு கட்டி 30 வருஷமா 150 சவரன் சேர்த்தி இருக்கிறேன். இது எல்லாமே உன் நகைகள் தான் பைரவி. அவளால் எதையுமே நம்ப முடியாமல் மூச்சு முட்டியது. அவளால் எதையுமே நம்ப முடியவில்லை. சரி, இன்னைக்கு உனக்கு ஸ்பெஷலா சோபாத், சிப்ஸ், எண்ணெய், கத்திரிக்காய், ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்ட தயிர் சாதம், கஸ்டர்ட் ஃப்ரூட் சாலட். அரை மணி நேரத்தில் பண்ணிடுறேன் சரியா? அவர் பரபரப்பாக சமையல் கட்டில் செய்ய தொடங்க பைரவி வேறொரு உலகத்தில் இருந்தாள். தப்பான தலைவன், மோசமான அண்ணன், தவறான மகன், இவர்களோடு மூச்சு முட்ட வாழ்ந்த 40 வருடங்கள். ஆனால் நான் இல்லை என்பது தெரிந்தும் எனக்காக எல்லாமே சேகரித்து என்னோடு கனவு குடித்தனம் நடத்தும் தெய்வீக காதலன். என்ன புண்ணியம்! சாப்பாடு ரெடி பைரவி, வா சாப்பிடலாம். அற்புதமான உணவை சாப்பிட்டால் நான் நிறைய பேசணும் கேஆர். வேண்டாம், கடந்த கால கதைகளே இனிமேல் வேண்டாம். நீ நிறைய பட்டாச்சு. உன் கண்ணில் விழிநீரை பார்க்க நான் விரும்பவில்லை பைரவி. இப்போ முதல் நீ ஒரு புது பைரவி. சந்தோஷமா தைரியமா இருக்கணும், புரியுதா? ஆமாம் கேஆர். சகோதரி, மகள், மனைவி, அம்மானு பல வேஷங்களை நான் கட்டியாச்சு. ஆனால் காதலிங்கிற ஒரு பாட்டு தான் அரைகுறை. அதை முழுமையாக்க காதலியா பல பைரவியா இங்கே நான் வரேன்.
இப்போ வரைக்கும் இனிமேலும் வாழணும். சாரி பைரவி. எதுக்கு இனி நிழல் வாழ்க்கை வேண்டாம் கேஆர், அது நிஜமாகட்டும். நேரமாச்சு, நீ உன் வீட்டுக்கு போய் படு. Good night. இல்லை கேஆர், பேருக்கு வெளி உலகத்துக்கு தான் எனக்கு தனி வீடு. ஆனால் இதுதான் என் வீடு. உன்னோட கனவு குடித்தனத்துக்கு இந்த நிமிடத்தோடு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். என்ன சொல்ற? அது நிஜமாகட்டும். நான் தான் வந்துட்டேனே, முழுமையா என்னை தர நான் வந்துட்டேன். இங்கே மனசுதான் காரணம். உலகமெல்லாம் எனக்கு இரண்டாம் பட்சம்தான். உன்னோட முடிவு என்ன சொல்லு கேஆர், அது எனக்கு போதும் என. வயது ஒரு தடை இல்லை கேஆர், மனசுதான் இங்கே முக்கியம். உலகம் என்ன வேணாலும் பேசட்டும், வா நம்ம வாழலாம், வா கேஆர். அவரது கைகளை பலவந்தமாக பிடித்து இழுத்துக்கொண்டு சுவர் முழுக்க ஆக்கிரமித்திருந்த பைரவி இனி நிஜத்தில் தன் காதலனை ஆக்கிரமிக்கப் போகிறாள். உலகம் இதை ஒப்புக்கொள்ளுமா என்பது தெரியவில்லை. ஆனால் அதை பற்றின கவலை பைரவிக்கு இனி இல்லை. இனி அவளுக்காக வாழப்போகிறாள் என முடிவெடுத்து கேஆருடன் கல்யாணராமனுடன் வாழப்போகிறாள். நண்பர்களே, தவறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவள் இப்பொழுது சரியான வாழ்க்கைக்கு போயிருக்கிறாள் என நம்புகிறேன். நீங்கள் இதை பற்றின என்ன நினைக்கிறீர்கள் என்பதை comment செய்யவும். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளை வேறொரு கதையில் பார்க்கலாம். இத்துடன் இந்த கதையின் முழு பகுதியும் முடிவடைந்து விட்டது.